ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரைக்கும் sriannai வந்து தியானம் பண்ணும்போது எழுதின டைரியிலேருந்து சில துளிகளை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அன்னை அதில் எழுதியிருக்காங்க, மார்ச் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது வருஷம். நமக்கு வர இடையூறெல்லாம் நமக்கு ஏற்படும் கஷ்டங்களுக்கு நாம் தான் பொறுப்பாளி. அஞ்ஞானங்களின் இருப்பிடமே நாம் தான். உலகத்தையே சுற்றி வரலாம், ஏகாந்த ஆழ்ந்து அமர்ந்து விடலாம், நம்ம பழக்க வழக்கங்களை எல்லாம் தகர்த்தெறியலாம், கடும் துறவு வாழ்க்கையை கூட மேற்கொள்ளலாம். ஆனால் நம்ம பரம சைதானத்தோடு ஒன்று விடாது எங்களை தடுக்கிறத வந்து நம்ம தடுக்கிறது வந்து மோக பந்தம். ஒரு சிறிது உள்ளவரை நின் திவ்ய பேரன்பு வெளிப்படாது. எவ்வாறாயினும் நான் நின்னை நெருங்கிவிட்டதாக காது புற சூழ்நிலைகள் சாதகமானவை பாதகமானவை என்று உண்டா? இல்லை என்றே நினைக்கிறேன். அவைகளை பற்றி நாம் கொள்ளும் கருத்துக்கேற்ப அவைகள் நமக்கு தரும் படிப்பினைகளை அதிகமாக மிக குறைவாகவோ பயனடைகிறோம். எம்மனே, நின்னிடம் நான் வந்து முறையிடுறேன். நான் முற்றும் என் கரணங்கள் உள்ள எல்லாவற்றையும் உணர்ந்து அவற்றை ஆண்டு அதனால் நான் என்னிடமிருந்து விடுதலை பெற நீ ஒருவனே எனக்குள் வதியும். என் பலவகை காரணங்கள் மூலம் நீ ஒருவனே செயல்பட அருள். பேரன்பிற்காக பேரன்பால் பேரன்பில் நின் பரம் பிரகாசத்தோடு இணை பிரியாது வாழ எம்மனே அருள். மேலும் அதிக ஒளி, அதிக எழில், மேலும் அதிக உண்மை. நான் ஊரை விட்டு போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக நாள் நெருங்க நெருங்க என்னோடய உள்ளம் வந்து ரொம்ப உள்ள குவிந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. என்னை சுற்றி உள்ளவனும் இவ்வளவு ஆண்டுகளாக மௌனமாக எனக்கு உற்ற நண்பர்களாக இருந்த என்னுடைய பொருள்கள் ஆயிரக்கணக்கான மிக சாதாரண பொருளோட்டெல்லாம் என்னோட பார்வை வந்து திரும்புது. எங்கள் வாழ்க்கை இவ்வளவு அழகாக சோபிக்க செய்து கொண்டிருக்கும் இப்பொருள்களை உள்ளமார்ந்து என் நன்றி அந்த பொருள்களுக்கெல்லாம் அன்னை வந்து நன்றி செலுத்துகிறாங்க. எம்மனே, எங்கள் கையை விட்டு வேறொருவருக்கு கைக்கு நீண்ட காலமாக குறுகிய காலத்திற்கோ இவை மாறிவிட வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருந்தால், அந்த விதி விதிக்கப்பட்டிருந்தால் இருண்ட அசேதன குழப்பத்திலிருந்து நின் திவ்ய அன்பே இப்பொருள்களை வெளிக்கொண்டு வந்துள்ளதால் இனியும் அவை வந்து அன்போடு கையாளப்பட்டு தக்க மரியாதைகளை அவைகள் பெற வேண்டும் என்பதே என்னுடைய பிரார்த்தனை. எவ்வளோ ஒரு அருமையான பிரார்த்தனையை வச்சுருக்காங்க பாருங்க. அந்த பொருள்களுக்கு கூட இன்னொருத்தர்கிட்ட நல்லா அன்பாக பார்த்துக்கிறவங்கிட்ட போய் சேரணும்னு அன்னை பிரார்த்திக்கிறாங்க. வருங்காலத்தை பற்றிய சிந்தனையில் இப்போது நான் ஈடுபடுகிறேன். வருங்காலத்தில் எனக்கு வர இருப்பது என்ன என்று தெரிய தெரியவில்லை.
என்ன வர காத்திருப்பதுன்னு புரியவில்லை. அதை தெரிந்து கொள்ள வேண்டிய ஆவலும் எனக்கு இல்லை. புற சூழ்நிலைக்கு எவ்வித முக்கியத்துவமும் இல்லை. அவை புதியதொரு அக வாழ்க்கையின் ஆரம்பத்திற்கு ஏற்றதாய் அமையட்டும் என்பதே ஒன்றே என் வேண்டுகோள். இப்புதிய அக வாழ்க்கையில் நாங்கள் தடப்பொருட்களின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு அதனால் நின் தர்மத்தை மேலும் உணர்ந்து அத்தர்மத்தின் வெளிப்பாட்டிற்கு எங்களை மேலும் மேலும் அர்ப்பணித்து கொள்ள வேண்டும் என்பதே என் பிரார்த்தனை. அந்த எதிர்காலம் மேலும் அதிக ஒளியும் அன்பும் நிறைந்ததாய் நின் பணியில் மேலும் அதிக சிரத்தையும் ஈடுபாடும் கொண்டதாய் அமையட்டும். மோனத்தில் நின்னை துதித்த வண்ணம் தியானிக்கிறேன். இன்னும் எவ்வளோ நாள் பொறுத்து நான் இங்கே மறுமுறை எழுத போகுதுன்னு நின் சாந்தியம் நிறைந்து அமைதியோடு இருக்கும் இந்த அறையில் உட்கார்ந்து நான் கடைசியாக எப்போ எழுத போகிறேன்னு கேட்குறேன். ஏன்னா இப்போதைக்கு இதுவே தொடர்ந்து இன்னும் மூணு நாட்களுக்கு ஒருவேளை என்னால் எழுத முடியாமல் போனால் தான் அன்னை வந்து கடைசின்னு சொல்கிறாங்க. போகலாம். நான் எழுதும் இந்த ஏடு இறந்த காலத்தின் கனவாய் மறைந்து கொண்டிருப்பதை நான் உணர்கிறேன், பார்க்கிறேன். இந்த புதிய எழுதாத ஏடு காலியாக இருந்த போதிலும் வருங்கால கனவுகள் எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கியுள்ளதை பார்க்கிறேன். இருந்தும் இவற்றை நான் என் சாஸ்வத ஒளி கொண்டு பார்க்கும் போது இவை முக்கியம் இல்லாதவை எனவும் சிறு பிள்ளைத்தனமாக இருக்கிறது என்றும் தோன்றுகிறது. அன்புடன் மகிழ்ச்சியோடு நின்னோட தர்மத்துக்கு உட்படுவது ஒன்றே தான் முக்கியத்துவம். எம்மனே, எங்கள் உள்ளத்தில் உள்ள எல்லாம் நின்னை வழிபட்டு நிலைக்கு பணியாற்ற அருள்வாய், எல்லோருக்கும் அமைதி கிடைக்குமாக என்று அன்னை வந்து sriannai பிரார்த்திக்கிறாங்க. மக்கள் துயரத்தை ஏற்று அதன் தீவிர நிலையை அதை அனுபவித்த பிறகு நான் நின் புறம் திரும்பி எல்லா இன்பத்துக்கும் அமைதிக்கும் மூலமான திவ்ய அன்பில் அவர்களுக்கு ஈந்து அவர்களை குணப்படுத்த முயற்சித்தேன். துன்பத்தை விட்டு ஓடுவதோ அதன் மீது ஆசையற்று அதை பேணி வளர்ப்பதோ கூடாது. அத்துயரத்தினுள் ஆழ்ந்து சென்று அதை சாஸ்வத உணர்வின் கதவுகளை வலுவுடன் தள்ளி திறக்க ஒரு நெம்புகோலாக பயன்படுத்தி அதன் விளைவாக என்றும் மாறா நின் ஐக்கிய அனுபூதி நிம்மதியை அடைவது எப்படி என்பதை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் சொல்கிறாங்க. வெளி உருவங்களில் அநியாயத்தையும் நின் சாஸ்வத ஒருமையின் உண்மையையும் ஆழ்ந்தும் கருதுங்கால் நாங்கள் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியும் பிறர்பால் உள்ள பற்று பாசம் இவற்றின் காரணமாக ஏற்படும் பிரிவாற்றமை ஒரு நோக்கில் குழந்தைத்தனமாக இருக்கிறது. நம்ம சகோதர பாசம் இதெல்லாம் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியும் போது நம்மளோட நோக்கு வந்து ஒரு குழந்தைத்தனமாக உள்ளது. இதையே இன்னொரு விதத்தில் நோக்கும்போது மனிதரிடையே காணும் இந்த சாதாரண உறவு, பற்று, பாசம் இவை அவர்கள் தங்கள் அறியாமையிலேயே சென்று கொண்டிருக்கும். இவர்கள் எல்லோரையும் பிணைக்கும் ஒருமைக்கு அவர்களை இட்டு செல்ல அவர்கள் தங்கள் அஞ்ஞானத்தை செய்யும் முயற்சியாகும். இம்முயற்சி அந்த அடிப்படை ஒருமையை புற வாழ்வில் கொண்டு வர முயற்சி செய்யும். இதையே நான் எல்லோருக்காக நான் வேண்டிக்கிறேன். அவர்கள் நிமித்தமே இதுவே என் நிச்சயம், நீ வெற்றி பெறுவது உறுதி எனும் நிச்சயத்தில் அவர்களுடைய துக்கத்தை ஒளியுறுத்தி அதை குணப்படுத்தும்படி உன்னிடம் கூறினேன். எம்மனே, இந்த மக்களின் எழிலோடுங்கும் அன்பும் ஆதரவும் நீ திரு உருவம் பெற்று தெய்வீகமடைய அருள்வாயாக. எம்மனே, எல்லாவற்றின் விளைவுகளும் மிக நன்மையிலேயே முடிவுறும். நின் இனிய அமைதி புவி மிசை ஆட்சி புரியவும் உள்ளது. கமா ககம் கமமரு என்ற கப்பலில் இருந்து எழுதுறாங்க. நேற்று நீ எங்களுடைய பாதுகாப்புக்கெல்லாம் மிக அதிசயமாய் பாதுகாப்பாய் இருந்தாய். புறத்தின் கடை எல்லை வரை நீ தர்மத்தின் வெற்றி காண முடிகிறது. கொடுமையை அமைதியாலும் மிருகத்தன்மை இனிமையின் சக்தியாலும் தான் நீ எதிர்கொண்டாய். இவ்விதம் செய்யாதிருந்தால் சீர்படுத்த முடியாத துரஷ்டி துரதிருஷ்டத்திற்கு நாங்கள் ஆளாகி இருப்போம் அல்லவா? நின் வல்லமையின் மாற்றித்தான் என்னே. எம்மனே, நான் எவ்வளவு உள்ள உள்ளங்கனியும் நன்றியுடன் நின் சாந்தியத்தை தொழுதேன். நின் பெயர் சமரசனையால் செய்யப்படும் சக்தியும் சக்தியும் சிந்திக்கும் ஆற்றலும் நின்னிலும் நினக்காக வாழும் திறனும் எங்களுக்கு கிட்டும் என்பது இந்த நிகழ்வு ஒரு நிச்சயமான அறிகுறியாயிற்று. அந்த எண்ணத்திலும் உள்ளத்தின் நிச்சயிலால் மட்டுமல்ல, நடைமுறையில் பயன் தரும் அளவுக்கு ஒரு பூரண சித்தியை தான் நான் கண்டேன்னு சொல்லியிருக்காங்க. என்றும் போல இன்று காலையிலும் என் பிரார்த்தனை நின்னை மிகுந்த ஆர்வத்துடன் எழுகிறது. நின் அன்பில் வாழ்ந்து நின் அன்பை எங்கும் பரவுமாறு செய்து எங்கள் தொடர்பால் அனைவரும் வலுவும் புது வாழ்வும் புத்தொழியும் பெறும் அளவிற்கு இதை செய்வதே என் இச்சை. எல்லோர் வாழ்க்கையும் குணமாக்கவும் அவர்கள் துயரை எல்லாம் ஆற்றவும் பிறகு அவர்களிலும் சாந்தியத்தை நிலவி நிச்சல நம்பிக்கையை உண்டு பண்ணவும் அவர்கள் வேதனையை நீக்கி அங்கு நின்னில் நிலை கொண்டுள்ளதும் என்றும் மங்காததுமான ஒரு மகிழ்ச்சியை அவர்கள் நுகருமாறு செய்ய முடியும் படி எனக்கு அருள்வாய் எம்மனே. எம்மனே, அதிசய நண்பனே, எல்லாம் வல்ல குருவே, எங்கள் இருக்கையின் முழுவதும் ஊடுருவி பாய்ந்து அதற்கு திரு உருவு தந்து அதற்கு காரணமாய் நீ ஒருவனே எங்களுள் வதித்து எங்கள் மூலம் செயல்படுகிறாய். ஓம் ஸ்ரீ அன்னை அரவிந்தரே போற்றி. ஓம் நமோ பகவதி.